வீரம் என்பது எனக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒன்று அல்ல, என் பிறப்பிலே அது கொடுக்கப்பட்ட ஒன்று. வீரப்பனாருடைய பெண்ணா இருந்து கேட்கிறேன், என் தந்தை அந்த மலையை காப்பாற்றினார், நின்றார். அவர் தேவைக்கு மட்டும்தான் வேட்டையாடினாரு. சந்தனக்கட்டை வெட்டினாரு, வளர்த்தலாம். சந்தனக்கட்டை வெட்டினாரு ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும், அதை வளர்த்தரலாம். ஒவ்வொருவரும் மாறுங்கள். பெரியப்பா பிரபாகரனாக மாறுங்கள், தந்தையார் வீரப்பனாராக மாறுங்கள், மனதளவில் மாறுங்கள், சித்தப்பா செந்தமிழன் சீமானாக மாறுங்கள். யோசியுங்கள்.
இந்த வீரப்பன் பொண்ணு சீமான் கட்சியில ஒரு மேடையில பேசியிருக்குது. என்னதுன்னா, எங்க அப்பா வந்து தேவைக்காக தான் மிருகங்களை கொண்டு இருக்காரு, எங்க அப்பா வந்து தேவைக்காக தான் சந்தன மரத்தை வெட்டிருக்காரு, அது நட்டா வளர்ந்துரும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னோன்னே அந்த கூட்டமே சேர்ந்து எல்லாருமே கை தட்டுறீங்கன்னா நீங்க என்ன மனநிலைமையில இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குது. ஏன்னா வீரப்பனோட வரலாறு, வீரப்பன் வந்து இப்ப வந்து தலைவன், போராளி, அதுக்கப்புறம் மாவீரன் அப்படின்னு சொல்றதுக்கு வீரப்பனோட வரலாறு ஒன்னும் அவ்வளவு சூப்பர்லாம் இல்லை. வீரப்பனோட கேஸ் ஸ்டடி சொல்லணும்னா அது ரொம்ப பெருசு. வீரப்பனோட கேஸ் ஸ்டடி நம்ம சொல்லணும்னா நாள் கணக்குல சொல்லணும். ஆனா நாள் கணக்குல நம்ம சொல்ல வேண்டாம். வீரப்பன் வந்து ரொம்ப ஷார்ட்டா நான் சொல்றேன். 100க்கு மேற்பட்ட ஆட்களை கொண்டு இருக்காப்புல. அதுல வந்து வன அதிகாரி, போலீஸ், அதுக்கப்புறம் வீரப்பனை காட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, இவங்களை வந்து 100க்கு மேற்பட்ட ஆட்களை மட்டும் கொண்டு இருக்காப்புல. 100க்கு மேற்பட்ட யானைகள், நான் 100க்கு தான் கவுண்ட் வச்சிருக்கேன். 100க்கு மேற்பட்ட யானைகளை, ஒரு யானை கொண்டாலே தப்பு தான், சரியா? ஒரு யானை கொண்டாலே தப்பு தான். இங்க 100க்கு மேற்பட்ட யானைகளை கொன்னு தந்தத்துக்காக கொண்டு இருக்கப்ப வீரப்ப. அடுத்து சந்தன மரத்தை கடத்தல். இந்த இடத்துல எங்கேயா போராளி வந்துச்சு, எங்கேயா மாவீரன் வந்தா, எங்க தலைவனானாப்புல? ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி வீரப்பனை பத்தி ரொம்ப ஆகா ஓகோன்னு சொல்லும் போது வீரப்பனோட சில விஷயங்களை நான் சொன்னதுக்கு இந்த வன்னியர்கள் கூட்டம் வந்து என்னோட தலைவனோ என்னோட வந்து ஒரு போராளியை வந்து நீ வந்து பேசலாமா, என்னை வெட்டிடுவேன் கொன்னுருவேன்னு சொல்லிட்டு எவ்வளவோ மிரட்டல்கள் வந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் அது மிரட்டலாவே போயிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க வரல, பாவம், அவங்க என்னன்னு தெரியல. நான் அதை பத்தி பேச வரல. நான் பேச வர்றது என்னன்னா, ஒரு வீரப்பனையும் சரி பிரபாகர் ஐயாவும் சரி ஒரே தட்டுல எப்படி இந்த கட்சியில வச்சு நீங்க பேசுறீங்க? ஒரு மக்களுக்காக போராடின பிரபாகர் ஐயா எங்க இருக்கிறாரு, தனக்காக வாழ்ந்த வீரப்பன் எங்க இருக்கிறான்? இதை ரெண்டையும் ஒரே தட்டுல எப்படி வைக்க முடியும்? அதுவும் இந்த கூட்டத்துல இருக்கிறவங்க பிரபாகர் ஐயாவையும் வீரப்பனையும் ஒரே தட்டுல வச்சு பேசுற மாதிரி இருந்தும் கைத்தட்டும் போது பார்க்கும்போது ரொம்ப மனசு வலிக்குது. உங்களுக்கு பிடிச்சவங்களா இருக்கலாம், ஆனா அதுக்காக தவறுகள் செஞ்சவங்கள தவறே செய்யலைன்னு சொல்லிட்டு புதுசா ஒரு வரலாறை உருவாக்காதீங்க. ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல எத்தனையோ வரலாறுகள் மறைக்கப்பட்டிருக்கு, மறுக்கப்பட்டிருக்கு, தூக்கி எறியவும் பட்டிருக்குது. அந்த மாதிரி இந்த வீரப்பனுக்காக புது ஒரு வரலாறு உருவாக்க வேண்டாம்.